ஹாய், என்னோட பேர் பென்சி. செங்கல்பட்டு மறைமலை நகர்ல இருந்து வரேன். ரீசன் is நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன். நான் போன டாக்டர்ஸ் எல்லாமே சர்ஜரி தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் மங்களூர் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன். அங்க கூட எனக்கு ஸ்பைன்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் டே கூட நான் வந்து நல்லா நட, அண்ட் then again என்னோட பெயின் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. எனக்கு ரொம்ப குட்டி பிள்ளை ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு 6 இயர்ஸ்ல ஒரு பையன் வேற இருந்தான். என்னால் ஃபீட் பண்ண முடியாது, தூக்க முடியாது, கேரிங் பண்ண முடியாது. வீட்டில் இதனால நிறைய ஸ்ட்ரெஸ்ட் ஆயிட்டேன் நான். அண்ட் then இவர்கிட்ட வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது. ரியலி நான் சொல்றேன், இப்படி ஒரு ஹியூமனை நீங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் வந்து இதை வந்து சும்மா சொல்றேன் நீங்க நினைச்சுக்காதீங்க. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து சொல்றேன். சும்மா சிம்பிளான எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் then எக்ஸ்ட்ராவா செப்பலுக்கு ஒரு பேடு கொடுத்தாங்க. அவர் சொல்ற எக்ஸசைஸை மட்டும் கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். டாக்டர் சிபியை வந்து நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும். எல்லா டாக்டர்ஸ் இப்படி இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் பேப்பர்ல எழுதுவாங்களே தவிர உங்களால என்ன எழுதுறாங்கன்னு கூட உங்களால தெரிஞ்சுக்க முடியாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே உண்மையாவே சொல்றேன். என்னோட பாடியை நான் இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறதுக்கு மெடிசன் தான் காரணம். இங்க வந்து மெடிசன்லாம் கிடையாது. டாக்டர் சிபி அவங்க வந்து சிம்பிளான எக்ஸசைஸ் சொல்றாங்க. ஸோ நான் அதை வந்து கம்ப்ளீட்டா அதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். நான் ஃபாலோ பண்ணேன். என்னோட லெக்ல உள்ள எல்லா பெயினும் வந்து போயிருச்சு. நான் ஒரு 6 சிட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா டாக்டர் கிட்ட வந்தேன். இன்னும் பெயின் கொஞ்சம் இருக்கு பேக்ல அப்படின்னு. அகைன் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ரிசப்ஷன்ல வந்து பில் போடல. கேட்டா வந்து டாக்டர் சிபி வந்து வேணான்னு இருக்காங்க. ரீசன் அவங்க வந்து அவங்க கொடுக்குற அந்த 6 சிட்டிங்ஸ்லேயே நம்ம வந்து ஃபுல் கியூர் ஆயிருவோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ட்ரீட்மெண்ட். பட் அதையும் தாண்டி எனக்கு பெயின் இருந்ததுனால அவருக்கே பில் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்காக மட்டும் இல்லை, எல்லா பேஷண்ட்டுக்குமே அப்படிதான் அவங்க வந்து பண்றாங்க. என்னோட பெயின் ஃபுல்லா போயிடுச்சு. என்னோட பேக் ஃபுல்லா ரெக்கவர் ஆயிருச்சு. நான் இங்க வந்து 8 மந்த்துக்கு மேல ஆயிடுச்சு. பேக்ல மட்டும் லைட்டா ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சது மசில்ஸ்ல. ஸோ நான் ஒரு தடவை பார்த்துட்டு போலாம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்தேன். இங்க வந்தோடனே என்னோட பெயின் எங்க போச்சுன்னே தெரியல. நான் ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்றேன். டாக்டர் சிபி அவங்களோட அந்த ஹியூமானிட்டி இருக்குல்ல, அதே நம்மளுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது.